இயேசுவானவர் படைக்கப்பட்டவரா? முதற் பேறுமானவர் என்று கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் வருவதை வைத்துக்கொண்டு யெகோவா விட்னஸ்காரர்கள் சொல்லுவதை பார்த்திருக்கிறோம். இயேசுவுக்கு ஒரு ஆரம்பம், அவர் சிருஷ்டிக்கப்பட்டவர் என்று சொல்லி வாதிடுகிறார்கள். இது உண்மையிலேயே வேத வசனம் அப்படிதான் சொல்லுகிறதா என்பதை நாம் தியானிக்க வேண்டும், ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தவறான காரியங்களை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த வேத புத்தகத்தில் கூட்டினாலும், இந்த வேத புத்தகத்திலிருந்து நாம் ஒன்றை எடுத்தாலும் வேதம் சொல்லுகிறது, தேவன் அவர்கள் மீது அந்த கோபாக்கினை கூட்டுவார் அல்லது அவர்களுக்குரிய பங்கை எடுத்து போடுவார் என்று வேதம் எச்சரிக்கிறது. பவுல் எழுதுகிற நிருபங்களை அநேகர் குழப்புவது போல, புரட்டுவது போல நாமும் புரட்டிவிடக்கூடாது என்று பேதுரு எச்சரிக்கிறதை ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் பார்க்கலாம். என்ன சொல்லுகிறார் பேதுரு? பவுலை குறித்து சொல்லும்போது, அவன் சொன்னவைகளில் சில காரியங்கள் அறிகிறதற்கு அரிதாக இருக்கிறது. கல்லாதவர்களும் உறுதி இல்லாதவர்களும் மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுகிறது போல தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக இவைகளை புரட்டுகிறார்கள். ஆகவே வேதத்தை புரட்டும் பொழுது அவர்களுக்கு கேடு உண்டாகும். கேடுள்ள வார்த்தைகளை கேட்கும்பொழுது நமக்கும் அது பாதிப்பை கொடுக்கும் என்று இயேசு கிறிஸ்துவும் எச்சரிக்கிறார். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். இப்படிப்பட்ட உபதேசங்களை கேட்கும்பொழுது நம்முடைய வீடுகளிலே சமாதான குறைச்சல்களும் தேவனுடைய கோபாக்கினையுமே தங்கும். இது அந்தி கிறிஸ்துவின் ஆவிக்கு இடம் கொடுப்பதாக அமைந்துவிடும். ஆகவே நாம் அப்படிப்பட்டவர்களுக்கு இடம் கொடுக்காமல் வேதம் என்ன சொல்கிறது என்று பார்க்க வேண்டும். கல்லாதவர்களும் உறுதியற்றவர்களும் புரட்டுகிறது போல புரட்டுகிறவர்கள் உங்கள் வீடுகளுக்குள் வராதபடிக்கு எச்சரிக்கையாருங்கள். கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் வருகிற காரியத்தை வாசிக்கிறேன். அவரே சபையாகி சரீரத்துக்கு தலையானவர், எல்லாவற்றிலும் முதல்வராய் இருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேறுமானவர். இந்த முதற் பேறுமானவர் என்ற வார்த்தையை வைத்துக்கொண்டு இவர்கள் இயேசு கிறிஸ்து முதலாவது பிறந்தவர் என்று சொல்லி, இவர் மூலமாக மற்றவர்கள் உருவாக்கப்பட்டது என்று சொல்லி, தேவன் முதலாவது இயேசுவை தான் படைத்தார் என்று சொல்லி இவர்கள் தங்களுக்கு வந்தபடியெல்லாம் சொல்வதை கேட்டிருக்கலாம். ஆனால் இது உண்மையிலே இருக்கிறதா? இந்த கான்டெக்ஸ்டில் இந்த வேதத்தை எழுதின பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்தில் என்ன பொருள் விளங்கும்படிக்காக எழுதுகிறாரோ அந்த கான்டெக்ஸ்டில் அது சரியாக இருக்கிறதா, லாஜிக்கலாக இது சரியாக இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். பதினைந்தாம் வசனத்தில் கவனிக்கும்பொழுது, அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபமும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபம். இதிலே தெளிவாய் விளங்குகிறது இயேசு கிறிஸ்து தேவனுடைய தற்சுரூபம். தற்சுரூபம் என்பது பிரிக்க முடியாதது. தேவன் தற்சுரூபம் என்று உருவாக்கப்பட்டதாக இருக்க முடியாது. அது அவருடைய குணாதிசயங்களில் ஒன்று. ஆகவே அது எப்பொழுதுமே இருந்திருக்க வேண்டும். அது தேவனாகவே இருந்திருக்க வேண்டும். ஆகவே இயேசு கிறிஸ்து தற்சுரூபம் என்று சொன்னால் தேவனுடைய சொரூபமாகவே இருக்கிறார், ரூபமாகவே இருக்கிறார். ஆகவே அவர் படைக்கப்பட்டவர் அல்ல என்பது இதிலே தெளிவாக விளங்குகிறது. மேலும் சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். சர்வ சிருஷ்டி, இந்த வார்த்தையை கவனிக்க வேண்டும். சர்வ சிருஷ்டி என்று சொல்லும் பொழுது எல்லா சிருஷ்டிகளும், அதாவது படைக்கப்பட்ட எல்லாவற்றையும் உள்ளடக்குகிறது. படைக்கப்பட்டது இயேசு என்று சொன்னால், அவர் ஒரு படைப்பின் ஒரு பொருள் என்று சொன்னால், அப்பொழுது அவரும் அந்த படைப்பின் பொருளுக்குள் அடங்கி விடுவார். ஆகவே சர்வ சிருஷ்டி என்பதற்குள் வந்து விடுவார். அதற்கு முந்தின பேருமானவர் என்று வரும்பொழுது அவர் படைப்புக்கு முந்தி இருந்திருக்க வேண்டும். ஆகவே படைக்கப்பட்டது தன்னை படைத்து கொண்டது போல் எழுதப்பட்டிருக்கிறதாக அவருடைய விளக்கம் இருக்கிறது. ஆனால் அது அல்ல. படைக்கப்பட்டவைகள் படைக்கப்பட்டவராலே படைக்கப்பட்டது. சர்வ சிருஷ்டி சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர். ஆகவே சர்வ சிருஷ்டி படைக்கப்பட்டது எல்லாவற்றிற்கும் முந்தி இருந்தவர் என்று பொருள். எல்லாவற்றுக்கும் முந்தி இருந்தவர். சரி, இதை குறித்து நாம் இந்த நாட்டிலே அதிகமாக கேள்வி கேட்கக்கூடிய சாட் ஜிபிடி என்று சொல்வார்கள். அதிலே கேட்கும்பொழுது என்ன சொல்லுகிறது என்று பார்க்கும்பொழுது, இவர்கள் இந்த வசனங்களை கையாளுவது லாஜிக்கலாக இருக்கிறதா, கான்டெக்சுவல் சரியாக இருக்கிறதா என்று கேட்கும்பொழுது அதன் கொடுத்த பதில்களை இங்கே நான் வாசிக்கிறேன். சுருக்கமாக சொல்லுகிறது, யெகோவாவின் சாட்சிகள் விளக்கம் லாஜிக்கலாக சரியானது என்று சொல்ல முடியாது. ஏனெனில் அது கிரேக்க சொல் புரோட்டோடோகோஸ் முதற் பேரானவர் என்பதை தவறாக பயன்படுத்துகிறது. இந்த யெகோவா விட்னஸ்காரர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்பதை அந்த சாட் ஜிபிடி ஒத்துக்கொள்கிறது. நாம் ஆராய்ந்தால் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் மற்றவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக இந்த சாட் ஜிபிடியை நான் கையாளுகிறேன். இதில் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. நாம் எந்த உதவியும் இல்லாமல் தெளிவாக வாசித்தாலே புரிந்து கொள்ள முடியும். ஆனால் வாதிடுவதற்காக இந்த காரியங்களை நான் முன்வைக்கிறேன். முதலாவது காரணம், முதற் பேரானவர் is equal to படைக்கப்பட்டவர் என்பது மொழியியல் ஆதாரமில்லாத லாஜிக்கல் பிழை என்று அந்த காரியம் சொல்லுகிறது, ஜே சாட் ஜிபிடி சொல்லுகிறது. ஜெகோ விட்னஸ் விளக்கம், புரோட்டோடோகஸ் முதலாக படைக்கப்பட்டவர். ஆனால் கிரேக்கத்தில் புரோட்டோடோகஸ் முதன்மை உரிமை உடையவர், ஆதிக்கத்தில் முதன்மை இடம். இப்படி இருக்கக்கூடியது அவர்கள் தவறாக எழுதியிருக்கிறார்கள், தவறாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள் சொல்லுகிறது. கிரேக்கத்தில் முதல் படைப்பு என்பது புரோட்டோடோகிஸ்தோ. இது பைபிளில் வரவில்லை என்று அது தெளிவாக சொல்கிறது. பைபிளில் வராததை அவர்கள் பைபிளில் வந்தது போல எழுதியிருக்கிறார்கள், சேர்த்திருக்கிறார்கள். ஆண்டவர் சொன்னால் ஒன்றையும் சேர்க்கக்கூடாது. ஆகவே இது எந்த ஆவி? இது அந்தி கிறிஸ்துவின் ஆவியாகத்தான் இருக்க வேண்டும். ஆகவே அதை உங்கள் வீடுகளிலே அனுமதிக்காமல் இருப்பது உங்களுடைய பாதுகாப்புக்கு நல்லது.
அவர்கள் வேண்டிய கருத்தை மூல சொல்லில் கட்டாயப்படுத்துவது லாஜிக்கல் பிழை என்று சொல்லுகிறது. இரண்டாவது குற்றச்சாட்டு அவர்கள் மேல் வைக்கிறது. கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் அனைத்தையும் அவன் படைத்தான், அது மிஷனாக இருப்பதனாலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவன் என்று எழுதியிருக்கிறது, ஆனால் அவர் என்று நான் படிக்கிறேன். அனைத்தையும் அவர் படைத்தார் என்று இருக்கும் பொழுது Jehovah's Witness Bible New World Translation all things என்பதை எப்படி சேர்க்கிறார்கள் பாருங்கள். ஆல் அதர் திங்ஸ் என்று மாற்றுகிறார்கள். அசல் வாக்கியம் அனைத்தும் என்று இருக்கிறது, ஆனால் யெகோவா விட்னஸ் மற்ற எல்லா விஷயங்களும் என்று எல்லாவற்றையும் அவர்கள் சேர்க்கிறார்கள். அதர் என்ற ஆங்கில வார்த்தையை அவர்கள் சேர்க்கிறார்கள். இதை சேர்க்காமல் விடினால் இயேசு படைக்கப்பட்டவர் என்ற அவர்களின் வாதம் உடைந்து விடுகிறது. ஆகவே அவர்கள் அதை சேர்த்து கள்ள உபதேசத்தை போதிக்கிறார்கள் என்று சொல்கிறது. அவருடைய விளக்கம் நிரம்ப டெக்ஸ்ட் இன்சர்ஷன், உரை சேர்த்து கருத்து மாற்றும் என்கிற ஒரு பிழையை அவர்கள் செய்கிறார்கள். டெக்ஸ்ட் இன்சர்ஷன், அதாவது ஒரு வார்த்தையை உள்ளே சேர்த்து அவருடைய கருத்தை நிலைப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் போராடுகிறார்கள், செய்கிறார்கள், தவறு செய்கிறார்கள். மூன்றாவது கான்டெக்ஸ்டாக சொல்லும்பொழுது அந்த பொருளின் அடிப்படையில், அந்த விளக்கத்தின் அடிப்படையில், அந்த பகுதியிலே வரக்கூடியதில் இயேசு படைக்கப்பட்டவர் என்றால் அவர் தன்னைத்தானே படைத்ததாகிவிடும். அவர் தன்னைத்தானே படைத்து கொண்டார் என்பது போல் ஆகிவிடும். எனவே இது லாஜிக்கல் முரண்பாடாக, அதுதான் பதினைந்து நம்ம அந்த வசனங்களிலே பதினாறு வசனங்களிலே நம்ம பார்க்கும்பொழுது இந்த காரியங்கள் வருகிறது. அது தன்னைத்தானே அவர் படைத்து கொண்டார். சர்வ சிருஷ்டிம் என்று வார்த்தை உள்ளடக்கும் பொழுது அதை அவர் தன்னையே தான் படைத்து கொண்டதாக, படைத்தவரே தன்னை படைத்து கொண்டார், லாஜிக்கல் எரர், தப்பு என்று சொல்லுகிறது. சரி, சொல்லை மாற்றி லாஜிக் காப்பது லாஜிக்கலாகாத தட்டை தட்டுப்பாடு என்று சொல்லுகிறது. நான்காவது, முதற்பேறு என்று சொல்லுக்கு பைபிளில் எப்பொழுதுமே உயிர் பிறப்பு என்று அர்த்தமில்லை. பைபிளில் முதற்பேறு என்ற வார்த்தை மற்ற இடங்களிலும் பயன்படுத்தப்படுகிறது. இஸ்ரவேல் புத்திரர்களுக்கு எரேமியா புத்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை கோடிட்டு காட்டுகிறது. தேவனின் முதற்பேறு என்று இஸ்ரவேல் ஜனங்களை முதற்பேறு என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இஸ்ரவேல் ஜனங்கள் முதற்பேறு என்று சொன்னால் அதற்கு முன்பாக மனித சமுதாயம் இல்லையா? இஸ்ரவேலர்கள் எப்பொழுதும் வந்தவர்கள், இந்த வரலாறு அறிந்தவர்களுக்கு தெரியும். ஆபிரகாமுக்கு முன்பாக இருந்தவர்கள் இஸ்ரவேலர்கள் அல்ல.
சரி, தாவீதுக்கும் இதே வார்த்தை உபயோகப்படுத்தப்படுகிறது. முதற் பேறு என்று என்ப சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபத்தி ஏழுல சொல்லப்பட்டிருக்கிறது தாவீதை குறித்து பேசும்பொழுது. அப்போ தாவீதுக்கு முன்பாக முதற் பேரானவர்கள் இல்லையா? இல்லை தாவீது முதல் தளத்தின் பிள்ளையா? இல்லை. தாவீது எத்தனையாவது பிறப்பு என்று நாம் அறிந்திருக்கிறோம். சரி, இதைத் தொடர்ந்து இப்படி தவறான காரியங்களை அவர்கள் எழுதுகிறதை இந்த சாட் ஜிபிடி தெளிவாக விளக்குகிறது. அதை அவருடைய குற்றத்தை விளங்கப்படுத்துகிறது. ஜெகோ விட்னஸ் விளக்கம் இந்த நாகரிக பைபிள் பயன்பாட்டை முழுமையாக புறக்கணிக்கிறது. இந்த நாகரிக பைபிள் பயன்பாட்டை முழுமையாக புறம்படிக்கிறது. சரிங்களா? ஐந்தாவது, கொலோசியர் ஒன்று பதினெட்டில் மறுபடியும் கான்டெக்ஸ்டில் தானே முதலிடம் என விளக்குகிறது என்ன? இது இலக்கணமாக பார்க்கும்பொழுது அவர் எல்லாவற்றிலும் முதலிடம் கொள்ளும்படி, அதாவது இயேசு கிறிஸ்து, இது கால வரிசையின் அடிப்படையில் அல்ல, கால வரிசை ஃபர்ஸ்ட் செகண்ட் அப்படின்னு சொல்லுகிற அந்த முதல் அடிப்படையில் அல்ல, இது அதிகாரம், மேன்மை, பதவிடப்பட்டம் என்பவைகளை உறுதி செய்கிறது. ஆகவே இது ஒரு அதிகாரத்தையும் தேவனுடைய ஆளுமைத்தன்மையும் அவருடைய அதிகாரத்தையும் மேன்மையும் மகத்துவத்தையும் விளங்க சொல்லுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. அது என்ன முடிவுரை சொல்லுகிறது? ஜெகோ விட்னஸ் விளக்கம் அந்த அமைப்புக்கு ஒரே மாதிரி இன்டர்னலி கன்சிஸ்டன்ட் இருப்பினும் அவங்க எல்லாரும் ஒரே கருத்தை அவங்களுக்குள்ள பொய்யை சொல்லிகிட்டே இருக்கலாம், அவங்களுக்குள்ள ஒரே தப்பை சேர்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் பைபிள் மூல மொழி, இலக்கணம் மற்றும் கான்டெக்ஸ்டின் தரப்பில் லாஜிக்கலாகவும் உரைநடையாகவும் தவறு என்று முடிக்கிறது. ஆகவே இது வெளியிலிருந்து நடுத்தரமாக நடுநிலைமையாக இருந்து இதை நாம் ஆராய வேண்டும் என்று சொன்னால், அந்த யெகோவா விட்னஸ் இந்த முதற் பேரானவர் என்கிற வார்த்தையை தவறாக கையாண்டு வார்த்தைகளை சேர்த்து அவர்கள் விளங்கி கொள்ள வேண்டிய, அவர்கள் எதை திணிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த தவறான கருத்தை இயேசு கிறிஸ்துவை படைக்கப்பட்டவராக தெய்வம் அல்ல என்று சொல்ல வேண்டும் என்கிற தவறான இன்டென்ஷனை திணிப்பதற்காக வார்த்தைகளை திருத்துகிறார்கள், திரிக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்டவருடைய உபதேசங்களை கேட்பது தவறு. அது நமக்கு ஆண்டவராகிய இயேசு சொன்ன வார்த்தையை சொல்கிறேன், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் நமக்கு அழிவை கொண்டு வரும். நம்முடைய வீடுகளுக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய ஆத்துமாவுக்கு சாபமாக அமைந்துவிடும். சாபத்திலிருந்து மீட்க இயேசு வெளிப்பட்டார், தேவன் வெளிப்பட்டார், தேவகுமாரன் வெளிப்பட்டார். ஆகவே இந்த சத்தியத்தில் நாம் நிலை கொண்டு இருப்போம். சத்தியத்தை தெளிவாய் கற்றுக்கொள்வோம். உங்களுக்கு ஏதாகிலும் கேள்விகள் இருக்குமானால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் நல்லவர்.